குருவே சரணம். அனைவருக்கும் நமஸ்காரங்கள். என்னுடைய பெயர் பிரியவதனா பாலசுப்ரமணியன், ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து. ALP ஜோதிடம் நம் இருப்பின் அடையாளம், வாழ்வதற்கான மூலாதாரம். என்னுடைய கணவர், குழந்தைகள் என்னை தாண்டி எனக்கு ஏற்பட்ட உடல் ரீதியான, மன ரீதியான புற சூழ்நிலைகளால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு என்னால் பொறுப்பேற்றுக்க முடியல. அதன் காரணமாக என்னால் எனக்கு ஏற்பட்ட அந்த விரக்தி, மன அழுத்தம், பதட்டம், பயம், இந்த தோல்வி மனப்பான்மை, தாழ்வு மனப்பான்மை, இது எல்லாமே என்னை சூழ்ந்திருந்த சமயங்களில் என்னால் வாழ்க்கையில் ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலையில் இருந்தேன். அப்போ மனசு வெடித்து கதறி அழுது, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லேருந்து என்னால் வெளியில் வரவே முடியாதா அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது, இதற்கு தீர்வாக பல பல ஆன்மீக தேடல்கள், பலவிதமான விஷயங்களை மனசு தேடி அலையும் போது இறையருளாலும் குருவருளாலும் ALP என்னும் ஜோதிடம் எனக்கு மிகவும் அறிமுகமாகியது. ALP என்னும் ஜோதிடம் என்று சொல்வதுக்கு மேலே ALP என்னும் பொக்கிஷம் என் கையில் கடவுளால் கொடுக்கப்பட்டது. அந்த அடிப்படை வகுப்பில் ஏன் என்ற கேள்வியுடன் தான் அப்படியே நுழைஞ்சேன். ஏன் என்னுடைய பிரச்சனைகள் ஏன் இப்படி இருக்குது, என்ன மாதிரியே எல்லாருக்குமே இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது என்னுடன் பயின்ற சக மாணவர்களின் அனுபவமும் அதுவாகவே தான் இருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ராசிகள் நட்சத்திரங்கள் அனைத்தையும் தாண்டி வகுப்புக்குள் நுழைய நுழைய அந்த ஏன் என்ற காரணங்களுக்கான விடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும் போது அதற்குண்டான காரணியே நான் தான் அப்படிங்கிறது புரிஞ்சுது. ஏன்னா எல்லா விஷயங்களுமே காரணம் இல்லாமல் காரியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் எல்லா காரணிகளுக்குமான காரணமே நான் தான் அப்படிங்கிறது என்னுடைய ஜாதக அமைப்பின் மூலமாக என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. அந்த வகுப்பு செல்ல செல்ல என்னால் அதை ஆய்வு செஞ்சு என்னால் அதை புரிஞ்சுக்க முடிந்தது. ஒரு ஒரு விஷயமாக தெரியும் போது எதனால் அப்படி நடந்தது அப்படின்னு சொல்லும்போது கர்மா வகுப்புன்னு ஒரு வகுப்பு எடுத்து நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய ஜாதகமும் வாழ்க்கையும் வேறு வேறு இல்லை. ஜாதகத்தில் என்ன இருந்ததோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கு, வாழ்க்கையில் என்ன நடந்ததோ அதுதான் நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறத ரெண்டும் வேறு வேறு இல்லை, இதில் இருக்கிறது அப்படியே நடந்திருக்கு, வாழ்க்கையில் நடந்தது அப்படியே ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப பெரிய மிகப்பெரிய பிரமிப்பூட்டும் விஷயமா இருந்தது. எப்படி இது சாத்தியம், எப்படி இதை நம்மளால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது, ஆனால் அதை எப்படி நம்மளால் ஏற்றுக்க முடிஞ்சுது?
ஏன்னா யாரோ வந்து அதை சொல்லலை, நீங்கள் இப்படி பண்ணினீங்கன்னு வேறு யாராவது ஒரு நபர் மூன்றாவது நபருக்கு நம்ம கை காமிச்சு சொல்லியிருந்தா நமக்கு அது ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை இருந்திருக்கும். ஆனால் நம்முடைய ஜாதகத்தை நாமளே போட்டு அதை ஆய்வு செய்யும்போது சரியாக தானே இருக்குது, அப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான் அப்படிங்கிறத நம்முடைய கர்மா வகுப்பு, ஒரு கர்மா வகுப்பு மூலமாக நம்முடைய கர்ம பதிவுகள் எங்கெங்கெல்லாம் ஸ்டோர் ஆகிருக்கும், எதன் மூலமாக நமக்கு பிரச்சனை வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட அந்த நொடி, அந்த தருணம் வாழ்க்கையின் மிக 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 அரிய பொக்கிஷமான நிகழ்வுகளில் ஒன்று. அப்போ அந்த தருணத்தில் எல்லா விஷயங்களும் மனசில் ஒரு தெளிவும் ஒரு புரிதலும் அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் நமக்கு வரும். இந்த புரிதல், தெளிதல், இந்த பக்குவம், இது மூன்றுக்கும் காரணம் ALPயோட அடிப்படை ஜோதிட வகுப்பு. அந்த தெளிவும் புரிதலும் வந்து விட்டதுக்கப்புறமா நம்மளோட வாழ்க்கையில் எதை வேணால், எந்த விஷயங்களை வேணால் எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு பக்குவத்துக்கு வந்துடுவோம். அதன் பிறகான தன்னை உணர்ந்த பிறகான அந்த உயர்நிலை வகுப்பு நிலை என்பது நம்முடைய குருவிடமும் நமக்கு வகுப்பெடுக்கும் ஆசிரியர்களும் நம்மை முழுதாக ஒப்படைத்து விட்டால் அவர்கள் சொல்லும்படி நம்ம நடந்துக்கிட்டோம்னாலே அது அந்த வகுப்பின் மூலம் கிடைக்கும் அற்புதங்கள் வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. ஃபஸ்ட்டு அந்த உயர்நிலை வகுப்பில் என்னை இரண்டாவது முறையாக கலந்து கொள்ள வாய்ப்பளித்த ஐயாவின் கருணைக்கு மிக மிக நன்றி. நன்றிங்கிறது மிகச்சிறிய வார்த்தை. ஆனால் அந்த வார்த்தையை தாண்டிய ஒரு வார்த்தையை எங்களால் சொல்ல முடியாது. அப்படி சொல்லணும்னா அது பூரண சரணாகதி மட்டுமே. உங்களுடைய வகுப்பின் மூலமாக அந்த சரணாகதி நிலைக்கும் சரணாகதி நிலையும் நாங்கள் அடைந்து விட்டோம். அந்த உயர்நிலை வகுப்பில் கலந்துக்கும் போது ஒரு ஒரு விஷயங்களும் நம்மளோட ஜாதகத்தோட பொருத்தி பார்க்கும்போது நம்முடைய ஜாதகங்களை தாண்டி வேறொரு நபருடைய ஜாதகங்களை பொருத்தி போட்டு பார்க்கும்போது இன்னும் ஆழமாக ஜாதகங்களை ஆய்வு செய்யும் பொழுது எப்படி இப்படி ஒரு அற்புதமான விஷயத்தை இவ்வளவு சுலபமாக இவ்வளவு எளிமையாக சொல்லித்தர முடியும். அந்த வகுப்பின் மூலமாக ஆன்மீகத்திற்கான தேடலும் தீர்ந்துவிடும், உளவியல் ரீதியான பிரச்சனைகளுக்குமான விடையும் கிடைத்துவிடும். அனைத்து வாழ்க்கையின் அந்த ஆன்மீக தேடலுக்கான முதற்படியாக அடிப்படை வகுப்பு என்றால் ஆன்மீக தேடலுக்கான இரண்டாவது படி இந்த உயர்நிலை வகுப்பு. அன்னையும் பிதாவும் தாண்டி மாதா பிதா குரு தெய்வம், மாதா பிதாவை தாண்டி குருவின் கையை பிடித்து கடவுளை தேடி செல்லும் ஒரு நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் குரு கையை பிடிச்சிக்கிட்டே வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறத ரொம்ப அழகாக அந்த ஞானம்ங்கிற நிலைக்கு இந்த உயர்நிலை வகுப்புலேயே நம்மளால் போக முடியும். உயர்நிலை வகுப்புக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு முதல் உயர்நிலை வகுப்பில் முதல் முதல்ல கலந்துக்கும் போது பாடங்களை பற்றின தெளிவு இருந்தது, புரிதல் இருந்தது, எல்லாமே தெரிஞ்சுது, புரிஞ்சுது. ஆனால் அந்த இரண்டாவது வாய்ப்பு எங்களுக்கு கொடுக்கப்பட்டதன் போது வாழ்க்கையின் ஆழம் என்ன அப்படின்னு புரிஞ்சுது. ஒரு மனசு வந்து ஒரு அலை, கடல் அலை போல் அப்படியே தடுமாறி கொண்டிருந்த நிலையில் இந்த இரண்டாவது முறையாக கிடைத்த வாய்ப்பு வந்து அந்த மனசில் வந்து ஆழ்கடலில் இருக்கிற ஒரு அமைதியான தன்மைக்கு போயிடுச்சு. அது எப்படி அப்படின்னா, வகுப்பில் நாங்கள் செய்த ஜாதகங்கள் ஆய்வு செய்த விதமும் எங்களுடன் உடன் பயின்ற நண்பர்களின் அனுபவமும் ஒரு புதுவிதமான பாதையை எனக்கெல்லாம் புரிய வச்சது. சில விஷயங்கள் வந்து உணர்ந்தால் மட்டுமே அதை அனுபவிக்க முடியும். சொற்களால் கேட்கறதுனால அதை யூகிக்க முடியுமே ஒழிய, உணர்ந்தால் மட்டுமே அந்த அனுபவங்கிறது, அந்த உணர்வுகளை அனுபவித்தா மட்டுமா அதோட அருமை என்னங்கிறது நமக்கு புரியும். அப்படிப்பட்ட ஒரு பூரண அனுபவம். ஒரு இரண்டு அனுபவங்களை என்னோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு நண்பர், எங்களுடன் பயின்ற ஒரு நண்பர் அவருடைய ஜாதகத்தை ஆய்வு பண்ணிட்டு இருந்தார். 10ஆம் பாகம் தொழில் ஸ்தானத்தை பற்றி அப்படி ஆய்வு செய்து கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு எல்லாமே சரியான நிலையில் இருந்தது. ஆனால் என்னுடைய தொழிலில் எனக்கு திருப்திகரமான நிலை இல்லை, எனக்கு ஏன் மாற்றணுன்ற எண்ணம் வருது, இதில் எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படிங்கிற கேள்வியை அவர் எழுப்பிட்டே இருந்தார். வகுப்பு நடந்துட்டு இருக்கும்போது ஆசிரியர் சாந்தி தேவி அம்மா வகுப்பு நடத்திட்டு இருந்தாங்க. அப்போ ஐயாவும் கூட இருந்தாங்க. நடத்திக்கிட்டே இருக்கும்போது அவர் எல்லாமே விளக்கம் எல்லாமே பார்த்தோம், எல்லாருமே ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருந்தோம். செஞ்சிட்டு இருக்கும்போது அவர் இந்த கேள்வியை எழுப்பினார், இல்லை எந்த பாவமுமே ரிலேட் ஆகலையே, எதனால அப்படின்னு சொன்ன உடனே சாந்தி தேவி அம்மா உடனே ஒரே ஒரு அம்புக்குறி போட்டு என்ன காரணம் அப்படிங்கிறத ஒரே ஒரு கோடு போட்டு விளக்குன விதம், அந்த கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு தருணம். அப்போ ஐயா வகுப்பில் இருந்தபோது ஒரே ஒரு சிரிப்பு தான் சிரித்தாங்க. அந்த புன்சிரிப்புக்கு பின்னாடி 1000 அர்த்தங்கள். எவ்வளவு ஜாதக ஆய்வுகள், எவ்வளவு அந்த ALP software மேலே அவர் வைத்திருக்கிற அதி தீவிர தன்னம்பிக்கை, அந்த தன்னம்பிக்கையை எங்களிடம் கடத்திய விதம், இது வந்து நாங்கள் இப்போ நாங்கள் அடிப்படை வகுப்பு ஜாயின் பண்ணது பிப்ரவரி மாதம். இப்போ இந்த 5 மாதங்களாக நான் எல்லா வகுப்புலையுமே அவங்களோட தொடர்ந்து 5 மாதங்களாக பயணம் செஞ்சிட்ருக்கேன். ஒரு ஒரு வகுப்புலையுமே இது என்னுடைய அனுபவமாகவே இருக்கிறது. ஒரு ஜாதகம் 2 ஜாதகம் இல்லை, இது வரைக்கும் கிட்டத்தட்ட 300-400 ஜாதகங்களுக்கு மேலே போட்டிருக்கோம். 500 ஜாதகங்களே கூட பார்த்துருக்கோம். அந்த ஜாதகங்களில் நாங்கள் பார்த்த விதம் எல்லாமே பிரமிப்பு. எதுவுமே அந்த ALP ஜாதகத்தின் விதிகளை மீறியோ இல்லை அதற்கு சொல்லிப்பட்ட விதிகளை தாண்டியோ எதுவுமே போகலை. இரண்டாவது விஷயம், திருமண பொருத்தம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு திருமணம் ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் போட்டு ஆய்வு செய்து கொண்டே வரும்பொழுது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இந்த இடத்துல பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு ஆசிரியர் கேட்டார். ஆமாங்க ஐயா பிரச்சனை இருந்தது அப்படின்னா என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த டைமில் இந்த மாதிரி பிரச்சனை வந்தது, சூழ்நிலை எப்படி எதிர்கொண்டீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்போ தான் அவர் டக்குன்னு ஆமாங்க ஐயா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஆசிரியர் கேட்டார், அதற்கு இதுதான் பரிகாரம், இதை எப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா, இல்லை நாங்கள் போனோம், அந்த சூழ்நிலைகளே எங்களை அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துக்கு தள்ளியது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு விஷயத்தை சொன்னார். அது அவருக்கும் அப்போதுதான் புரியுது, இது செய்யணுங்கிறது அவருக்கும் அன்னைக்கு தான் தெரியும். ஆனால் அவர் ஜாதகப்படி அது நடந்திருக்கு, அந்த ஜாதகத்தில் அது தெளிவாக காட்டுது. அதை நாங்கள் எங்களால் படித்து புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அதற்கு காரணம் ALP என்னும் இந்த அற்புதமான மூன்று எழுத்து வார்த்தை, அட்சய லக்ன பத்ததி. ALP software அப்படிங்கிறது ஒரு பிரமிப்பு, அற்புதம், பொக்கிஷம். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. கற்றது ALP சாஃப்ட்வேரில் கையளவில் எங்களுக்கு ஒரு ஆப்பாக அதை கொடுத்துருக்காங்க. கல்லாதது அப்படிங்கிறத கற்றுக்கொள்ள வேண்டியது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த ALP சாஃப்ட்வேருக்குள்ளே இருக்கிற அந்த நுட்பமான சூத்திரங்கள், அதாவது ஃபார்முலாஸை புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த பிரபஞ்சத்தினுடைய சூட்சும ரகசியங்களை நம்மளால் ரொம்ப எளிதாக புரிஞ்சுக்க முடியும். அப்படி புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா எனக்கு ஏற்பட்ட, என்னுடன் பயின்ற அத்தனை பேருக்கும் ஏற்பட்ட அந்த தெளிவும் உறுதியும் தைரியமும் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே வரும். ஐயாவுடைய கனவு வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் இருக்கணும் அப்படிங்கிறது. நம்ம எல்லா விஷயத்துக்குமே மருத்துவரை தேடி ஓட மாட்டோம். சில விஷயங்கள் இருமல், சின்ன ஜுரம் அப்படின்னா வீட்டிலேயே கை வைத்தியம் பண்ணி அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்குவோம். ஐயா சொல்கிறது அது ஒன்று தான். எல்லாருக்குமே எப்பயுமே பெண்களுக்கு வந்து தன்னுடைய குடும்பத்து மேலே அதிக ஈடுபாடு அதிகமாக உண்டு. அவங்க என்ன பண்ணுவாங்க, என்னதான் அடுத்தவர் சொன்னாலும் இன்னொரு ஜோதிடரை போய் பார்த்தாலுமே அவங்க சொல்கிற விஷயங்களை நம்மளுடைய மனசு முழுமையை ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. இப்படி இருந்திருக்குமோ, அவர் சொல்லாமல் விட்டுட்டாரோ அப்படின்ற அவர் சொன்னதை நம்மளால் ஏற்றுக்கொள்ள அளவுக்கு நமக்கு புரியாது. ஆனால் இதே நம்முடைய குழந்தைகளோட ஜாதகத்தை திருமணத்திற்காகவோ கல்விக்காகவோ எந்த விஷயத்திற்காக நம்ம ஆய்வு செஞ்சாலுமே அந்த ஆய்வு செய்யும்போது நமக்கு அந்த ஜோதிடத்தினோட அறிவும் தெளிவும் புலனும் இருந்தால் நம் குழந்தைகளோட விஷயத்த நம்மளே பார்த்துக்கலாம், வேறு யாருக்கிட்டேயும் ஒப்படைக்க வேண்டாம். ஐயா இதை தான் வகுப்பில் ஒரு ஒரு தடவையும் சொல்லுவாங்க. வேறு யாரோ ஒரு மூன்றாவது நபரை நம்பி உங்களுடைய ஜாதகத்தையோ உங்கள் குடும்பத்தினரோட ஜாதகத்தையோ கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்களே ஒரு ஜோதிடராக மாறி ஜோதிடம் என்னன்னு கற்றுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே சிறப்பாக மாற்றிக்கோங்க அப்படிங்கிறது தான். அந்த வகையில் நானும் ALP மாணவியாக இருக்கிறேன். ALP ஜோதிடத்தின் அற்புதத்தை புரிஞ்சிருக்கோம். அதோட பிரமிப்பை பார்த்து மலைச்சு போயிருக்கோம். இப்படி ஒரு அரிய பொக்கிஷத்தை நம்ம கையில் அழகாக கொடுத்துருக்குறாரு. இதை வந்து உளவியல் ரீதியாகவும் சரி, இப்போ சொல்கிற லாஜிக் எல்லாத்துக்குமே லாஜிக் கேட்குற இளம் தலைமுறையினரும் சரி, எத்தனையோ விதமான ஆப்களை நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த ஆப் ரொம்ப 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 வாழ்க்கைக்கு தேவையானது. இதை வாங்கி வைக்கிறது மட்டும் இல்லாமல் ALP வகுப்பில் அனைவரும் கலந்து கொண்டு தம்முடைய வாழ்க்கையின் நிகழ்வுகளை தாங்களே வழிநடத்தி செல்லவும், வேறு யாருடைய துணையும் இல்லாமல் அவங்களே வழிநடத்தி செல்லணும். ALP என்னும் இந்த அதிசயத்தை எங்களுக்கு வழங்கிய ஐயாவிற்கு மிக மிக நன்றி. ALP என்னும் அட்சயம் வளரும். நன்றி.